ஹலோ மக்களை, நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி வந்துட்டு பாவக்காய் குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். என்னது பாவக்காய் குழம்பா அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து ஆச்சரியமாக கேட்போம். ஸோ பாவக்காய் குழம்புனாலே வந்துட்டு வீட்டில் குழந்தைங்கள்லாம் தொடவே மாட்டாங்க. ஸோ பெரியவங்களே வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு கொஞ்சம் யோசிப்பாங்க. பட் பாவக்காயில் வந்துட்டு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஸோ அது வந்துட்டு இங்கே பல பேருக்கு தெரிகிறது கிடையாது. இதை வந்துட்டு அந்த கசப்பு இல்லாமல் வந்து சாப்பிடும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கசப்போடையும் வந்து இங்கே நிறைய பேர் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வந்துட்டு எப்படி வந்து கசப்பு இல்லாமல் வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். ஆல்ரெடி வந்துட்டு பாவக்காயை வந்து எப்படி கசக்காமல் வந்து பொரியல் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்துட்டு நான் ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கேன். தேவை அப்படின்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரெண்டு பாவக்காய் வந்துட்டு பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி வந்துட்டு சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் வந்துட்டு ஜாஸ்தி விடுங்க. நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் கூட ஆட் பண்ணுங்க, இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அது காய் வேகிறதுக்காக வந்துட்டு கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா முக்கால் வேக்காடு வந்து காய் வெந்துடணும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு தனியாக எடுத்துட்டு அதில் எண்ணெய் வந்து பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வந்துட்டு மீதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த எண்ணெயிலே தான் வந்துட்டு நான் வந்து குழம்பு வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ வந்து கடுகுளுந்தம் பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது கூட வந்துட்டு இன்னொரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இது ரெண்டுமே வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கருவேப்பிலையும் வந்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பெரிய வெங்காயத்தையும் வந்து நான் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். ஸோ வெங்காயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது கூட வந்து ரெண்டு தக்காளி பழம், பழுத்த பழம் மட்டுமே வந்து சேர்க்குறேன். ஸோ இது வந்துட்டு ஏன் தக்காளி பழம் நிறைய சேர்க்க வேண்டியதானே அப்படின்னா தக்காளி வந்துட்டு நம்ம புளி சேர்க்குறோம் இல்லையா, ஸோ அதனால் தக்காளி வந்து இதுவே வந்து போதுமானது. இந்த அளவு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். தக்காளி வேகிறதுக்காக லைட்டாக வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு மசிகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்துட்டு நான் வந்து புளி வந்து எடுத்திருக்கேன். புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி மட்டுமே வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த தண்ணியை வந்துட்டு நல்லா உள்ளே ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு இவ்வளோ வந்து பாவக்காய் குழம்பு வேணும் அப்படிங்கிறனால வந்துட்டு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ எங்களுக்கு வந்து நான் ரெண்டு பாவக்காய் அப்படிங்கிறனால தண்ணி வந்துட்டு லைட்டாக தான் வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்துட்டு மசாலா பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய சாம்பார் பொடி தான் வந்துட்டு ஒன்றரை கரண்டி அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ க சாம்பார் பொடி வந்துட்டு முன்னாடி அந்த புளி தண்ணி, சாம்பார் பொடி இது எல்லாமே வந்துட்டு வதங்கும் பொழுது டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தேவையான அளவு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்துட்டு நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம காய் சேர்க்கறது வந்துட்டு உடனே சேர்க்க போகிறது கிடையாது. காய் வந்து ஆல்ரெடி முக்கால் வேக்காடு வந்து வேக வச்சு தான் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வந்துட்டு கொதிச்சு வரட்டும். இந்த அளவுக்கு வந்து கொதிச்சு வரும் இல்லையா, அந்த பச்சை வாசனை, மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க காயை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா காய் வந்துட்டு நல்லா வந்து வேகட்டும். ஸோ வேகிறதுக்கு அது தேவையான அளவு உப்பு வந்துட்டு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எதுவும் பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க.
சாம்பார் பொடி இல்லைனா கூட வந்துட்டு நீங்கள் மல்லித்தூள் வந்துட்டு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராக வந்து பாவக்காய் வந்து வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வேகணும். இப்போ வந்து இறக்குறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு அரை முடி தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். குழம்பு வந்துட்டு கெட்டி பதத்துக்கு இருக்குது பாருங்கள். என்னோடய பசங்க கூட வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் வந்து சாப்பிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு pavarkkai kulambu. ஸோ பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வந்துட்டு நீங்கள் வந்து அரைச்சி ஊற்றிட்டு, அதாவது தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிட்டு ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விட வேணாம். இந்த மாதிரி ஒரு கொதி வரும் இல்லையா, அப்போயே வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. பாவக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.